வணக்கம் தோழர்களே, இன்றைய காணொளியில் ஒரு ஆன்மீக தகவலை தான் கொடுக்க போகிறேன். விதியையும் மதியால் வெல்லும் சூட்சம நேரம். கேட்டதை கேட்டபடியே நினைத்தது நினைத்தபடியே கிடைக்கும் சூட்சம நேரம்தான் சோடச கலை முகூர்த்த நேரம். இந்த முகூர்த்த நேரத்தில் தான் சோடலட்சுமி பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டதனால் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்தில் அபரிதமான சக்தி வெளிப்பட்டதால் இந்த நேரத்தில் நாம் என்ன வேண்டுறோமோ அந்த வேண்டுனது வேண்டியபடி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை நம்மளும் இந்த நேரத்தை பயன்படுத்தி நமக்கு தேவையானதை நாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாள் என்னைக்கு வருது அப்படின்னா பங்குனி உத்திரம் அன்று தான் இந்த நாள் வருது, இந்த நேரம் வருது. பங்குனி உத்திரம் அன்று தான் மகாலட்சுமி இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட நாள். இந்த பங்குனி உத்திர பௌர்ணமி அன்று யார் ஒருவர் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்கிறாங்களோ அந்த செய்கிறவங்களுக்கு நினைத்தது நினைத்தபடி அனைத்து செல்வமும் சகல சம்பத்தும் கிடைக்க பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம்னா என்ன அப்படின்னா பதினாறு லட்சுமிகளும் ட்ரினிட்டி என்ற தெய்வத்தின் வாயிலாக யார் யார் என்ன நினைக்கிறார்களோ அந்த நேரத்தில் யார் யார் என்ன நினைக்கிறாங்களோ அதுபடியே நடக்க வேண்டும் அப்படின்னு அந்த ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த நேரமாக அந்த சோடச கலை நேரம் இருக்குது. இந்த நாள் என்னைக்கு வருது அப்படின்னா பௌர்ணமி வந்து மார்ச் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று ஏழுலேருந்து திங்கட்கிழமை காலை ஒன்று பதினாறு பிஎம் வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அன்னைக்கு தான் பங்குனி உத்திரமும் வருது. இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம் என்னைக்கு வருது அப்படின்னா திங்கக்கிழமை பங்குனி உத்திர பௌர்ணமி இருக்கு இல்லையா, திங்கக்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி பங்குனி உத்திர நாள் அன்று தான் திங்கக்கிழமை மதியம் பன்னிரெண்டு பதினாறுலேருந்து ரெண்டு பதினாறு வரைக்கும் இந்த சோடச கலை சோடசக்கலை முகூர்த்த நேரம் வருது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன வேண்டுமோ அதை வந்து முதல்ல நம்ம தெளிவாக ஏதாவது ஒன்றை மட்டும் நம்ம தெளிவாக இதுதான் வேணும் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். ஏதாவது ஒன்றை மட்டும்தான் நினைக்கணும். அதை வந்து தெளிவாக நம்ம முடிவு பண்ணி வச்சுக்கிடணும். எதை நம்ம கேட்கணும் அப்படிங்கிறத தெளிவாக முடிவு பண்ணி வச்சுக்கிடணும். அப்புறம் பிரியாணி இலையை எடுத்து நமக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டிய அந்த ஒன்றை மட்டும் அந்த இலையில் வந்து எழுதணும். எழுதிட்டு குபேர விளக்கு இருந்துச்சுன்னா குபேர விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் எந்த விளக்கு இருக்கோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அன்றைக்கு வந்து அன்னதானம் செய்ய விரும்புகிறவங்க ஒரு ஐந்து பார்சலில் உங்களால் என்ன நெய்வேத்தியம், அதாவது எந்த யாருக்கு அன்னதானம் உங்களுக்கு எந்த லெவலில் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கொடுக்க முடியாதவங்களும் ஓகே, அதை வந்து நம்ம விட்டுடலாம். கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஐந்து பார்சல் சாப்பாடு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டில் விளக்கை ஏற்றிடு விளக்கை ஏற்றிட்டு அதுக்கு முன்னாடி இருந்து இருந்துக்கணும். இருந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல சொல்லிடணும். அதை எப்படி சொல்லணும் அப்படி எப்படி சொல்லணும் அப்படின்னா, சோடக்கலை லட்சுமி சோடக்கலை நேரத்தில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வேலை வேணும், பணம் வேணும் அப்படின்னா, இப்போ பணம் வேணும் அப்படின்னா சோடக்கலை லட்சுமி சோடக்கலை நேரத்தில் எனக்கு இவ்வளவு அமௌண்ட்டு பணம் வேணும், இல்லை எனக்கு நல்ல வேலை வேணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த சூட்சம நேரத்தில் பிரார்த்திக்கிறேன், வேண்டும் என்று இந்த சூட்சம நேரத்தில் பிரார்த்திக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, நினைத்த அந்த ஒன்றை நடந்ததாக உங்கள் மனசில் எண்ணிக்கிடணும். நீங்கள் அந்த நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த விஷயம் நடந்து விட்டதாக நினச்சி அதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க அப்படிங்கிறத உங்கள் ம அந்த ஒரு இப்போ ஐந்து லட்சம் ரூபா வேணும், இல்லை ஒரு நல்ல வேலை வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டுறீங்க. அது வந்து நடந்துட்டுன்னா என்ன எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அது மாதிரி நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிக்கணும். நினச்சிட்டு அதாவது அந்த நடந்துடுச்சு, அதுக்கு நான் வந்து நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ந நினச்சிக்கணும். நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை அந்த பன்னிரெண்டு பதினாறுலேருந்து ரெண்டு பதினாறு வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கணும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக. அதை வந்து டூ ஹவர்ஸும் சொல்லணும். பன்னிரெண்டு பதினாறுலேருந்து ரெண்டு பதினாறு வரைக்கும் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு ஓம் ரிங் வசி வசி ஸ்ரீம் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி ஸ்ரீம் வசி வசி, இதை வந்து இருபத்தி ஏழு நேரம் சொல்லணும். சொல்லிட்டு பிரியாணி இலையில் நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து அந்த விளக்கில் எரிக்கணும். எரிச்சிட்டு பூஜை முடிஞ்ச பிறகு நீங்கள் வச்சுருக்கக்கூடிய சாப்பாட்டை அன்னதானம் பண்ணிக்கிட்டு யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு பார்சல் நீங்கள் வேறு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் உண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்டு பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும். நியாயமான விஷயத்தை நாம் வந்து நினைக்கும் போது அது வந்து கண்டிப்பாக நடக்கும் நடக்கும். இப்போ நமக்கு வந்து சிலருக்கு வீடு வேணும்னு நினைப்பாங்க, வீடு இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து வீடு வேணும்னு நினைக்கலாம். ஸோ சிலருக்கு வந்து காசு தேவைப்படும், அவங்க வந்து காசு வேணும்னு நினைக்கலாம். சிலருக்கு நல்ல படிப்பு வேணும்னு நினைப்பாங்க. ஸோ சிலருக்கு நல்ல வேலை வேணும்னு கேட்பாங்க. சிலருக்கு குழந்தை வேணும்னு கேட்பாங்க. ஸோ யாருக்கு எது வேணுமோ ஏதாவது ஒன்றை தான் அந்த டைமில் நம்ம கேட்கணும். அதை வந்து நம்ம கிளியராக முடிவு பண்ணிட்டு கேட்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொளி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னொரு காணொளியில் நம்ம வந்து சந்திப்போம். இந்த பூஜையை வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலன் கொடுக்கக்கூடியது, கண்டிப்பாக நடக்கும். இது வந்து நான் வந்து பண்ணி எனக்கு பலன் கிடைத்ததுனால உங்களுக்கு வந்து நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும்.